புலனாய்வு பிரிவுகளில் வந்து எந்த விதமான அச்சுறுத்தல் ஏற்படக்கூடாது. அப்படி ஒரு புலனாய்வு பிரிவு வருமானு எங்களுக்கு சொல்லுங்க.
ஜனாதிபதிகிட்ட இருந்து எங்களுக்கு ஒரு பதில் வந்து கிடைக்கணும்னு நான் இந்த இடத்துல வந்து தெரிவிக்கிறேன்.
இது நாள் வரைக்கும் இந்த பட்டதாரிகள் வந்து எங்களோட பேச்சுவார்த்தை நடத்தி வந்திருக்கிறாங்களா?
பிரசிடென்ட் சார் வந்து கூட எங்களை வந்து மீட் பண்ணல. தனியார் துறையில வந்து போங்கன்னு சொல்லி தொழிலமைச்சர் சொன்ன கதையும் வந்து எங்களுக்கு பிரைவேட்டுக்குள்ளேயும் வேலை இல்லை, அரசாங்கத்திலையும் வேலை இல்லை. இந்த முறை கிடைச்சிடும், அடுத்த முறை கிடைச்சிடும். இந்த இந்த வருஷத்துல வந்து நாங்க வந்து இது ஒரு ஆறாவது ஏழாவது நாங்க போராட்டம் வந்து தொடர் போராட்டம் செஞ்சு கொண்டே இருக்கிறோம். ஆனா வந்து அரசாங்கத்திலே அரசாங்கத்திட்ட இருந்து எந்த ஒரு பதிலுமே வந்து எங்களோட பட்டதாரிகளுக்கு கிடைக்கல. அன்றைக்கு கூட கடைசியா நடந்த போராட்டத்துல கூட அனுர பிரசிடென்ட் சார் வந்து கூட எங்களை வந்து மீட் பண்ணல. அதுக்கு அவர் வந்து என்ன காரணத்தை எங்களுக்கு சொல்லு சொல்லவுமே இல்லை. அவர் மேலிடத்துல இருந்து எங்களை ஏன் வந்து சந்திக்கல, இல்ல அவங்களை சந்திக்க விடாம வேற யாராச்சும் பண்ணினாங்களா, அதெல்லாம் எங்களுக்கு தெரியல. ஆனா அஹ் எப்படியோ வந்து வடக்கு மாநிலத்துல இப்படி ஒரு பிரச்சனை வந்து போய்கொண்டு வந்து இருக்கேக்க எப்படியோ வந்து அவங்களுக்கு தகவல் போய்க்கிட்டு போயிருக்குன்னு தானே. எங்களை வந்து ஏன் அவர் வந்து சந்திக்காம போனவர், என்ன காரணத்துக்காக வந்து எங்களை சந்திக்கலைன்றதுக்கான ஒரு விளக்கம் என்றாலும் ஜனாதிபதிகிட்ட இருந்து எங்களுக்கு ஒரு பதில் வந்து கிடைக்கணும்னு நான் இந்த இடத்துல வந்து தெரிவிக்கிறேன். ஏன் வந்து சந்திக்கல, என்ன காரணம்? அப்படி நாங்கள் என்ன அவர்கிட்ட கேட்க போறோம்? எங்களுக்கு ஒரு வேலை ஒன்று தர சொல்லிதான் நாங்கள் கேட்கிறோம். அது வேற எதுவுமே நாங்கள் கேட்கலையே. நாங்க வேற ஏதாவது நாட்டின் அரசியலை பற்றியோ இல்ல வேற ஏதாச்சும் ஒரு விடயமோ நாங்கள் கேட்கல தானே. எங்களுக்கான இந்த பட்டதாரிகள் எல்லாருக்கும் ஒரு வேலை வேணுமென்றது மட்டும்தான் நான் கேட்கிறேன். ஏன் வந்து எங்களை இந்த மீட் பண்ணலைன்ற விஷயத்த வந்து அவர் ஏதாச்சும் ஒரு மீடியா மூலம் எங்களுக்கு வந்து அவர் தெரிவித்துக் கொள்ளணும்னு நான் இந்த இடத்துல சொல்றேன். மற்றது வந்து பட்டதாரிகள் வந்து தனியார் துறையில வந்து போங்கன்னு சொல்லி தொழிலமைச்சர் சொன்ன கதையும் வந்து எங்கள்கிட்ட வந்து நாங்க தனியார் துறைக்கு போனோம்டா வந்து அவங்க வந்து எங்களை வந்து எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. நாங்க வந்து அந்த தகுதிக்கு மேற்பட்டதா இருக்கிறதால வந்து எங்களுக்கு தனியார் நிறுவனம் எங்களை எடுத்துக்கொள்வதும் இல்லை. இனி வந்து ஒரு ஏஜ் லிமிட் ஒன்று போடுறாங்க. அவங்க இருபத்தொன்னுல இருந்து இருபத்தஞ்சு இருபத்தாறு வயசுக்கு உட்பட்டாக்கள்லாம் பிரைவேட் கம்பெனிக்குள்ளேயும் போகல. அந்த வயசையும் தாண்டித்தான் இதுல நிக்கிற பிள்ளைகள் எல்லாரும். இப்ப கேர்ள்ஸை படி பார்த்தாலும் அந்த வயசை தாண்டித்தான் எல்லாரும் இதுல நிக்கிற. அப்ப எங்களுக்கு பிரைவேட்டுக்குள்ளேயும் வேலை இல்லை, அரசாங்கத்திலையும் வேலை இல்லையேண்டா அப்ப நாங்க என்னத்துக்கு நாங்க இங்க படிக்கிறோம் அப்படின்னா ஆஹ் இப்ப சசி சொன்ன மாதிரி இதுக்கு வந்து ஆர்ட்ஸ் படிச்ச பிள்ளை எல்லாம் வந்து நூற்றுக்கு எழுபத்தஞ்சு வீதம் வந்து பாதிக்கப்படுறாங்க. அப்படின்னா ஆர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டை வந்து எல்லாரும் மூடுங்க. எல்லா யூனிவர்சிட்டியிலும் இருக்கிற ஆர்ட்ஸ் ஃபேக்கல்ட்டியை வந்து மூடுங்க டிபார்ட்மெண்ட்ல. அது தேவையில்லை. ஆஹ் டீச்சிங்ல வந்து இப்போ ஒரு பிள்ளை பயோ மேத்ஸ் தான் வந்து ஏஎல்ல படிக்கணும்னா அந்த பிள்ளை வந்து ஓஎல் கிரேட் ஒன்ல இருந்து ஓஎல் மட்டும் படிக்கிறதுக்கு அந்த தனித்தனி பாடங்கள் இருக்கு. ஓஎல் நான் ஒன்பது பாடம் அது படிப்பிக்கிறதுக்கு ஒரு ஆர்ட்ஸ் படிச்ச ஒரு டீச்சரால மட்டும்தானே முடியும். ஜியோகிராபியோ ஹிஸ்டரியோ தமிழோ எதுவா இருந்தாலும். ஆனா அதுக்கு ஒரு டீச்சர் வேணும்னு சொன்னா அது ஆர்ட்ஸ் படிச்ச டிபார்ட்மெண்ட்டுக்கு வர ஒரு பிள்ளையால மட்டும்தான் முடியும். அப்ப ஏன் வந்து டீச்சிங்குக்கு நீங்க டீச்சிங்குக்கு தாரீங்க, இல்ல வேற ஏதோ ஒரு ஆபீஸ் டிஎஸ் ஆபீஸோ எந்த ஒரு வேலையுமே இல்லாம நாங்க இருக்கிறோம். பிறகு காரணம் என்ன சொல்லுவீங்க? எங்களோட ஏஜ் வந்து முடிஞ்சிடும்.
ஏஜ் தாண்டிட்டோம்னு சொல்லியும் எத்தனையோ போன முறை டீச்சிங் எக்ஸாம்ல இருந்து ரிஜெக்ட் பண்ணினாக்கள் நிரம்ப பேர் இருக்கிறேன். அப்ப என்ன செய்யறது நாங்க? எவ்வளவு நாளைக்கு நாங்களும் இந்த ரோட்ல வந்து நின்று கத்திக்கொண்டு நிப்பீங்க? மீடியாக்காரர் நீங்களும் வந்து எவ்வளவு நாளைக்கு இப்படி எங்களை வீடியோ எடுத்துக்கொண்டு இருப்பீங்க? ம் அப்ப அதனால வந்து ஜனாதிபதி சார், அவங்க பிரசிடென்ட் சார் வந்து ஏன் அன்னைக்கு வந்து எங்களை மீட் பண்ண போகல? நாங்க அன்னைக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த எங்களை உள்ளுக்கையும் எடுக்கல, எவ்வளவு கஷ்டப்பட்டு போய் அதுல நின்று நாங்கள் எத்தனையோ அஹ் அச்சுறுத்தல். சசி சொன்ன மாதிரி எவ்வளவு பிரச்சனைக்கு மத்தியில தான் எல்லா பொம்பளை பிள்ளைகளும் கூட வீடியோ எல்லாம் ஒரு காரணம் சொல்லி இந்த முறை கிடைச்சிடும், அடுத்த முறை கிடைச்சிடும் ரெண்டு ஒவ்வொரு ஒரு நியூஸ் வேற வேற நாங்களும் எங்களோட பேரண்ட்ஸ் எல்லாம் அவங்கள்ட்ட காட்டி போட்டு நாங்களும் வந்து ரோட்ல வந்து எவ்வளவு நாளைக்கு நாங்களும் வந்து நிக்கிறது.
இப்போ நீங்கள் ஆர்ட்ஸ் படித்தபடியாக தான் உங்களுக்கு வேலை இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
அதுக்கும் ஒரு காரணம். அது ஆர்ட்ஸுக்கு மட்டும்தான் வேலை இல்லைன்னு நான் சொல்லல, மற்ற ஃபேக்கல்ட்டிக்கும் இருக்கு. ஆனா ஆர்ட்ஸ் படிச்ச பிள்ளைகளும் எழுபத்தஞ்சு வீதம் பாதிக்கப்படுறது அதிகம்.
குறைவு. இப்போ நீங்கள் இவ்வளோ பாதிக்கப்படுறீங்கன்னா வருங்கால சந்ததியினரும் இன்னும் பாதிக்கப்படணும்.
வருங்கால சந்ததியினர் இன்னும் பாதிக்கப்படுகிறோம், இன்னும் தான் பாதிக்கப்படு.
அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
பாருங்க, எங்கள் அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் வாரார். இப்போ கச்சேரி டிசிசி மீட்டிங்கை முடிச்சு கொண்டு நிற்பாரோ தெரியாத மறிக்கிறதுக்கான ஏற்பாடுகள் தான் செய்கிறாங்க. அவர் நிற்க போகிறார்.
அமைச்சர் வந்து வாகனத்தை வந்து ஸ்லோ பண்ணுறதுக்காக
வணக்கம் சார். நாங்கள் வேலை பட்டதாரிகள் சார்பாக கதைக்க வந்துருக்கோம் சார்.
அதுக்கு வந்துட்டீங்களா? ரோட்ல நிற்கிறது கதைக்கிறது.
ரோட்ல கதைக்கல, அதுங்களுக்கு டைம் எப்போ என்னால் முதலி தந்தீங்கன்னு சொன்னால் உங்களோட கதை.
ஓ, தாராள தாராளம் தரலாம். ம், இப்போ இவ்வளோ நேரம் நான் இது இந்த கட்சியில் தான் இருந்தேன்.
ஓ, எப்போ தரலாம்னு சொ ஓ, எந்த டைம்னு சொல்லுங்க.
யாராவது வர வச்சு தானே.
நாங்கள் ஒரு அஞ்சு பேர் வந்து கதைக்கிறோம். என்ன சொன்னால் அப்படியே நெடுகலை நாங்கள் ரோட்ல நின்று கதைக்கல சார்.
ஓ,
ஓ,
எனக்கு இன்னொரு ஹாஃப் அன் ஹவரில் கோல் தாரீங்களா? என் நம்பரே போட்டுக்கொள்ளுங்க.
நம்புறேன் மீனோ, நம்புறேன் நம்புறேன் நம்பர் நம்பர் நோட் பண்ணுங்க. இல்லை, நாங்கள் எடுக்கிறோம்.
இல்லை, இதில் இருக்கே இந்த நம்பர் சரியா? கால் பண்ணுங்க இன்னொரு ஹாஃப் அன் ஹவரில்.
ஆ, ஓகே.
சரியா?
ஓ, ஓகே, thanks.
டைம் தான்.
ஆமாம், ஆ சரி, கால் பண்ணிட்டேன். ஓகே.
கால் பண்ணி கதைச்சாலும் சார் நீங்க அதுக்கு தீர்வு சொல்லுவீங்களா?
அவர் தன்னை சந்திக்கிறதுக்கு.
தானே அந்த அங்க வந்து அன்னைக்கு வாங்க.
ஆ,
இப்ப நீங்க
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்களே. ஏதாவது தீர்வு தாருக்கு தானே கதைக்க போகிறோம்.
ஓ,
சரியா? எங்களோட அரசாங்கத்தில் ஒரு தீர்வுன்னு வழங்கியிருக்கோம் தானே உங்களுக்கெல்லாம்.
ரோட்ல வச்சு கதைக்க தெரியல.
தீர்வுன்னு வழங்கப்பட்டிருக்க பட்டதாரிகளுக்கு தொழில் வழங்குறதுன்னு நாங்கள் முடிவு எடுத்துட்டோம்.
ஓ.
ம்
சரியா? தெரியும் தானே உங்களுக்கு எல்லாத்துக்கும்.
போய்கொண்டு இருக்குதா நியூஸ்?
அப்பா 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 அதுக்கு பிறகு நாங்கள் அந்த நடைமுறையை வரணும் தானேம்மா. முதல்ல நாங்கள் ஒன்று தெரியும், உங்க ஆட்சிக்கு வந்து நம்ம மூணு மாதம் அதுவும் தெரியும் உங்களுக்கு.
இல்ல சார், அது என்ன அதுதான் சார் அன்னைக்கும் சொன்னீங்க.
அது கொஞ்சம் இருங்களேன். அது இல்லாமல் அது இல்லாமல் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும்.
உங்களோட பிரச்சனை சம்பந்தமாக உங்களை விட கூடுதலாக நாங்கள் கரிசனை செலுத்துவோம். அது அது எங்களுக்கு தெரியும். சரியா? அது நாங்கள் சும்மா உங்களோட இந்த நேரத்தில் வந்து உங்களோட முகத்தை பார்த்து நான் சொல்கிறோம்னு இல்லை. சரியா? நாளைக்கு உங்களோட முகத்தை பார்க்கணும் நாங்கள்.
ஓ
சரியா? அப்போ அதனால திரும்ப உங்களோட பிரச்சனை சம்பந்தமாக இந்த மாதிரி போராட்டங்கள் இருக்குன்னா, இந்த போராட்டங்களில் பட்டதாரிகள் கூடுதலாக வேலை வாங்கி கொடுத்துருப்பது யாரால? கூடுதலாக போராடி இருப்பது யாரால? கூடுதலாக கண்ணீர் போகப்பட்டிருப்பது யாரால?
அரசாங்கம்.
சரியா? இப்போ அதுகளுக்கு அந்த போராட்டத்தை தலைமை தாங்கினாக்கள் தான் நாங்கள். அதனாலம்மா நாங்கள் நிச்சயமாக பட்டதாரிகளுக்கு தொழில் வழங்குகின்ற வேலை திட்டத்தை முன்னெடுக்கிறோம். இந்த இந்த இதோட இங்கே வரப்போகிறோம். அதனால நீங்கள் ஒரி பண்ண வேணாம். நீங்கள் வாங்கலை, நான் சாப்பிட சரி.
ஓ ஓ ஓகே, thank you. Okay.
என்னடா கேள்வி?
என்னன்னு சொல்லி சொன்னா வந்து போராட்டத்தில் ஈடுபடுறவைக்கு வந்து புலனாய்வு பிரிவினரால் வந்து அச்சுறுத்தல் விடுக்கப்படுறதா வந்து குற்றம் சாட்டி இருக்கிறோம்.
புலனாய்வு பிரிவுகளில் வந்து எந்த விதமான அச்சுறுத்தல் ஏற்படக்கூடாது. அப்படி ஒரு புலனாய்வு பிரிவு வருமானு எங்களுக்கு சொல்லுங்க. அது அந்த காலம் முடிஞ்சு. சரியா? மாணவர்களுக்கு போராடுறதுக்கு உரிமை இருக்குது. அந்த உரிமையை தடுக்கிறதுக்கு புலனாய்வு பிரிவோ சிஐடியோ முன்ன மாதிரி இராணுவமோ எந்த விதமான அச்சுறுத்தல் ஏற்படுத்துறது இல்லை. அப்படி ஏற்படுமாக இருந்தால் நிச்சயமாக அது உரிய ஆட்கள் வந்து எங்களுக்கு தெரிவிங்க. நாங்கள் அதுக்கான நடவடிக்கை எடுப்போம்.
இந்த தொடர் இந்த பிரச்சனை வந்து தொடர்ச்சியா போராட்டம் செய்து கொண்டிருக்கிறோம். அப்ப இது சம்பந்தமா ஜனாதிபதி கவனத்தை கொண்டு செல்லப்பட்டது.
இல்லை இல்லை, அது சரி, அது சரி, அது சரி, அது அதான் அதுக்கு தான் சொல்றேன். தொடர்ச்சியாக போராடி கொண்டு இருக்கிறவர்கள் இந்த பிரச்சனை சம்பந்தமாக உண்மையிலேயே பிந்த உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், பிந்த இந்த அரசாங்கத்துக்கு உதவி செய்கிறது நாங்கள் தானே. இது நாள் வரைக்கும் இந்த பட்டதாரிகள் வந்து எங்களோட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு வந்திருக்கிறாங்களா? அதனால வேண்டி நான் சொல்றேன் என்னன்னு கேட்டால், இந்த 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 பிரச்சனைங்கிறது இருக்குங்கிறது உண்மை. இதை வேற வேற ஆட்களுக்கு சும்மா அந்த சும்மா அந்த விளையாட்டு பொருட்களாக விளையாட்டு பண்டங்களாக அங்கேயும் இங்கேயும் போலே பாஸ் பண்ண வேணாம்னு சொல்லுங்க. அப்படி தேவையில்லை. நாங்கள் நிச்சயமாக இது சம்பந்தமாக கன்சிடர் பண்ணுவோம். நன்றி. பாரத். ஆ.
முடிச்சுட்டு போகிறார். இவரோட கதைச்சிட்டு போகிற காலத்துக்கு மாதிரி இருக்கும்.